Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்த மாதா தொலைக்காட்சி வழியாகவும் இந்தியராகிய நாம் என்ன இந்த தொலைத்தொடர்பில் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 230 கீழ் வருகின்ற கீழமை நீதிமன்றங்கள், லோவர் ஜுடிஷியரி என்பதாகும். உச்ச நீதிமன்றம் பார்த்துட்டோம், உயர் நீதிமன்றம் பார்த்துட்டோம். இப்போது நாம் நம்முடைய அருகாமையில் இருக்கின்ற கீழமை நீதிமன்றங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இவைதான் எப்போதும் நமக்கு சொந்தக்காரர்கள். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்குள்ளாடி தான் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். எனவே மாவட்ட அளவில் இருக்கின்ற மாவட்ட தலைமை நீதிபதி, அவரோடு இணைந்து உழைக்கின்ற, அப்புறம் அந்த மாவட்டத்திற்கு கீழ் இருக்கின்ற ஒவ்வொரு லெவலில் இருக்கின்ற ஜுடிஷியரி, லோவர் ஜுடிஷியரி, இதுதான் நம்ம பார்க்க போகிறது. ஸோ இவைகள் மிக முக்கியமானவை. இவைதான் உண்மையான அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்ற அனைவருக்கும் நீதி என்கிற கருத்தாக்கத்தை சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு செயல்படுத்துகிற தளத்தில் இருப்பதுதான் இந்த கீழமை நீதிமன்றங்கள். ஏன்னா நினைச்ச உடனே எல்லாரும் உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ போக முடியாது. இந்த அளவிற்கெல்லாம் வந்து எளிமையான விஷயம் கிடையாது அது. அல்லது ஒரு வழக்கறிஞரை நியமித்து அந்த வழக்கு நடத்தினா கூட நிறைய செலவெல்லாம் ஆகும். ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் தான் உண்மையாகவே நீதியை பிரதிபலிக்கிற இடங்களாக இருக்கின்றன, இருக்க வேண்டும். அதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எதிர்பார்ப்பு. ஒரு பகுதியினுடைய, ஒரு பிரதேசத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலிருந்து தொடங்கி, அந்த பகுதியில் குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதிலிருந்து தொடங்கி, அவை எல்லாவற்றிலும் காவல்துறையினுடைய உதவியோடு அல்லது மற்ற சமூக அமைப்புகளின் உதவியோடு அரசாங்கத்தின் துணையோடு நீதியை செயல்படுத்துகிற இடத்தில் இருப்பவையெல்லாம் கீழமை நீதிமன்றங்கள். 233 மிக தெளிவாக சொல்லுகிறது. அதில் மாவட்ட நீதிபதிகளாக நியமனம் செய்யப்படுகிறார்கள். அவர்கள் பொதுவாகவே மாநிலம் எதிலும் எவரையும் ஒரு மாவட்ட நீதிபதியாக நியமிப்பது, பதவியில் அமர்த்துவது, இதெல்லாம் வந்து எப்போதும் உயர் நீதிமன்றத்தை கலந்தாலோசித்து ஆளுநர் வந்து அதை செய்கிறாரு. குறைந்தபட்சம் 7 வருடம் அவர்கள் வந்து ப்ராக்டிஸ், நல்ல ஒரு பிளீடராக அல்லது ஒரு அட்வொகேட்டாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அது அவர்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக லா முடிச்சிருக்கணும், பார் கவுன்சிலில் பதிஞ்சிருக்கணும், அதெல்லாம் ஓகே. பட் நல்ல ஒரு வழக்குரைஞராக, வாதுரைஞராக அவர் வந்து கண்டிப்பாக 7 ஆண்டுகள், குறையாமல் 7 ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். அது வந்து 2 விதமாக வரலாம் அவங்க. ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, ஜுடிஷியல் எக்ஸாம் எழுதி வர்றது. அது வந்து கீழ்கோர்ட்டில் இருந்து முதல்ல சாதாரண மெஜிஸ்ட்ரேட்டை அப்பாயின்ட் பண்ணி சிஜேஎம் சீஃப் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் அப்படின்னு அந்த லெவலுக்கு அப்பாயிண்ட் ஆகி அப்படியே ஒவ்வொரு லெவலாக அதில் வந்து ப்ரொமோஷனில் வந்து அப்படியும் மாவட்ட நீதிபதியாக வரலாம். மாவட்ட நீதிபதி மாநிலத்திற்கான உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரலாம். மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக போகலாம். ஸோ அந்த கிரேடு அப்படியே ப்ரொமோஷன். இன்னும் வந்து வழக்குரைஞராக இருந்து நேரடியாக தெரிவு செய்யப்படுவதென்றால் அவருடைய சட்ட புலமை, ஆழமான அர்ப்பண உணர்வு, சட்டத்துக்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ண விதங்கள், நீதிக்காக, இவை எல்லாவற்றையும் பார்த்து பரிந்துரைக்கப்படுகிற பெயர்களிலிருந்து ஆளுநரை கலந்தாலோசித்து அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். அவர்களுடைய அந்த மாவட்ட நீதிமன்றத்துக்கு கீழே தான் மற்ற நீதிமன்றங்கள் எல்லாமே வருகின்றன. அவர்களை அவர்கள் தான் கண்காணிக்கிறார்கள். இந்த நியமனத்திற்கு கண்டிப்பாக உயர் நீதிமன்றம் பரிந்துரை செய்திருக்க வேண்டும். ஏன்னா ஜுடிஷியரின்னு சொல்லும்போது அவங்க தான் நியமிக்கிறது ஆளுநருடைய பேரால, பட் எல்லாமே வந்து ஹையர் ஜுடிஷியரி இயக்கால தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல பொதுவாகவே இந்த மாதிரி கீழே இருந்து எலவேட் ஆகி வர்றவங்க, இப்படி இப்போ எக்ஸாம் எழுதி வர்றது யார் வேணாலும் வரலாம். ஆனால் இந்த மாதிரி எலவேட் ஆகி வர்றவங்கள தான் பல நேரங்களில் வந்து இந்த அம்பேத்கர் குறிப்பிடுகிற அந்த வேறுபாடுகள், டிஸ்கிரிமினேட்டரி ரீசன்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது இங்கே விளையாடும். இங்கே தான் பார்த்தா இதே நம்ம சாதி ஆள், நம்ம ரிலிஜனை சார்ந்தவன், அப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணும், இப்படியெல்லாம் இந்த சாதி, மதம் அல்லது குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுடைய சார்பு, இதெல்லாம் வந்து விளையாடுற இடம் வந்து இந்த கீழமை நீதிமன்றங்களில் தான். அதனால தான் பல நேரங்களில் அது தன்னுடைய ஒரு உப்பாக ஒளியாக இருக்க வேண்டிய அந்த புளிக்காரத்தன்மையை இழந்து போகிறதற்கு காரணம் இந்த மாதிரிப்பட்ட தன்மைகளெல்லாம் விளையாடுகிற பொழுது, அதன் வழியாக சிலர் இளவேற்றாகி வருகிற பொழுது அங்கே நீதிக்கு பதிலாக அநீதி தான் வந்துடும். அதனால நீதிமன்றங்களில் இப்படி வருகிறவர்கள் மீது நமக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. யாரை நியமிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் கண்காணிக்கிற பொழுதுதான் யாரை வேணாலும் நியமிக்கலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களுக்கு ஒரு பவர் வராது. நம்ம எதுவும் அக்கறை செலுத்தாமல் இருக்கிற பொழுதுதான் யார் எப்படி போகணுமோ அந்த வழியில போயிடுறாங்க. எனவே நீதிமன்றங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. இருப்பினும் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு மக்களுடைய கண்காணிப்பும் விழிப்பும் அவசியம் என்பதை உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். இணைந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.